இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கிளாஸு, அதாவது குலம், குல தெய்வம் அப்படின்னு சொல்கிறது. குல தெய்வம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு தனியாக ஜென்ரல் காடு ஒன்று இருக்கும், அப்புறம் பர்சனல் காடு ஒன்று இருக்கும் குல தெய்வம் அப்படின்றது. இந்த குல தெய்வம் அப்படின்ற வார்த்தை வந்து நாம் தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இருக்கக்கூடியது தான் இந்த குல தெய்வம் அப்படின்றது. முதல்ல வந்து மக்கள் எல்லோரும் ஒற்றுமை அப்படின்ற மாதிரி வரும், நாடு எல்லாம் ஒன்று அப்படின்னு வரும். அப்புறம் தனக்கு ஒரு பொதுவான கடவுளுன்னு இருக்கும். அப்புறம் கடவுள்லேயே தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய அது இப்போ நாடாராக இருக்கட்டும், ஆதி திராவிடராக இருக்கட்டும், இப்போ தேவராக இருக்கட்டும், இவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் அப்படின்றது. இதெல்லாம் வந்து அந்த இனத்தை வந்து இணைக்கிறது. இப்போ நாடார்கள் எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறது அப்படின்றதுனால தான் இந்த குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று வந்துச்சு. இந்த குலதெய்வ வழிபாடுல நல்லா பாருங்கள். இப்போ வந்து குல தெய்வம் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, இது எப்படி குலன்னா என்ன அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். குலன்னா வேறு ஒன்றும் இல்லை, குலன்னா கிளாஸு. நீங்கள் வந்து ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க, சிஎல்ஏஎஸ்எஸ் கிளாஸுன்னு எடுத்துக்கோங்க. கிளாஸுக்கு அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். அது வந்து குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு, அது ஒரு கிளாஸு. இல்லைன்னா அவங்களுடைய கேஸ்ட் கம்யூனிட்டி, அவன் என்ன வகுப்பை சேர்ந்தவன், தாழ்த்தப்பட்ட வகுப்பா உயர்ந்த உயர்ந்த வகுப்பா அப்படின்றது ஒரு கிளாஸு. அப்புறம் நம்மளுக்கு இன்னொரு கிளாஸ் இருக்குது, எக்கனாமிக் கிளா ஸ்டேட்டஸு, பணத்தில் பெரிய high class, low class, middle கிளாஸுன்ற மாதிரி இந்த மூணு வகை கிளாஸில் ஒரு கிளாஸு, அந்த கிளாஸுன்ற வார்த்தையை தான் குல அப்படின்றது. அதாவது இது வந்து குலன்றது சிஎல்ஏஎஸ்எஸ் குல, கிளாஸுன்ற வார்த்தையில் டபுள் எஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா குலன்னு வரும். குல அப்படின்றது சிஎல்ஏ குல அப்படின்னு, இதுதான் குல தெய்வ வழிபாடு அப்படின்றது. இந்த குலதெய்வ வழிபாடு நம்மளை எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கணும். இப்போ நம்ம நாடாருன்னா நாடாருங்களெல்லாம் ஒன்றா இணைக்கணுன்றதுக்காக தான் இப்படி தனிப்பட்ட முறையில் குலதெய்வம்னு ஒரு தெய்வத்தை உருவாக்கி நம்ம முன்னோர்கள் நம்மளை எல்லாம் நாடார், இவங்களெல்லாம் நம்ம ஜாதிக்காரவங்க அப்படின்னு அந்த குல தெய்வத்துக்குள்ளே வேறு ஆட்கள் வரமாட்டாங்க, அந்த நாடார் மட்டும் வருவாங்க. அதுக்குள்ளேயும் நம்மளுக்கு வந்து இவங்க பங்காளி, இவங்க வந்து சம்மந்தாருன்ற மாதிரியும் சில சிஸ்டங்கள் செய்வாங்க. அது உங்களுக்கு என்ன குலதெய்வம், எனக்கு என்ன குலதெய்வம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த குலதெய்வத்தில் வந்து நாம் பிள்ளைகளை பெ கல்யாணம் முடிக்கிறது, பிள்ளைகளுக்கு இப்போ மொட்டை அடிக்கிறது, இப்படி ச சில சடங்குகளெல்லாம் இருக்கும். கல்யாணம் முடிக்கும்போது பத்திரிக்கை வைக்கிறதும் குலதெய்வத்துக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை பெற்றோன்னே போய் குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதே குலதெய்வத்தில் போய் மொட்டை அடிக்கணும். இந்த குழந்தை பெரியவனாகி நானும் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் மொட்டை அடித்தார், இதுதான் நம்மளுடைய குலதெய்வம்னு அந்த பிள்ளைக்கு அறிமுகப்படுத்தும் போது இப்படி நம்மளுடைய வம்சம் வந்து ஒரு செழிப்பாக ஒரு ப பழைய முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் சில வாய்ப்பு இருக்கும். அங்கே செல்ல இப்போ குலதெய்வத்தில் கூட கடைசியாக ஒரு கோயில் ஒன்று இருக்கும், செல்லசாமி அப்படின்னு இருக்கும், செல்லத்துரை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு முன்னால் தான் இந்த குழந்தைக்கு ஒரு சின்ன மண்டபம் கட்டி அந்த கோயில் அந்த கடவுளுக்கு முன்னால் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மண்டபத்தை கட்டி அதுக்குள்ளே தான் உட்கார வச்சு மொட்டையை போடுவாங்க. ஏன்னா செல்லத்துரை செல்லச்சாமி அப்படின்னு பேர் வைக்கிறதெல்லாம் அதாவது இந்த குழந்தையை கொடுத்த அந்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறதும், இந்த குழந்தையை கடைசி வரைக்கும் என்னிடத்திலிருந்து பறிக்காமல் எனக்கு அதை நீண்ட ஆயுளை கொடுக்கறதுக்கும் வேண்டிக்கிறது தான் அங்கே. செல்ல அப்படின்னா அதுக்கும் ஒரு சில வித்தியா இது சொல்கிறேன், விளக்கம் சொல்கிறேன். செல்ல அப்படின்னா சீல். அதாவது ஒரு பொருளை வாங்கி நம்ம சீல் வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும், அது நம்மக்கிட்டே இருக்கும், அது வந்து யாரும் எடுத்துகிட்டு போக முடியாதுன்ற மாதிரி தான். அதனால தான் அந்த சீல்ன்ற வார்த்தையை தான் பக்கத்துலேயே போட்டால் செல்லன்னு படிக்கணும். செல்லசாமி செல்லத்துரை அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு கிடைத்த இந்த குழந்தையை கடைசி வரைக்கும் எங்ககிட்ட தான் இருக்கணும், இந்த பிள்ளைக்கு எந்த விதமான ஒரு தீங்கும் நேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த ச குழந்தைக்கு அந்த செல்லச்சாமின்ற சாமிக்கு நேராக வந்து மொட்டை அடிக்கிறது வழக்கமாக இருக்குது. அதாவது செல்ல அப்படின்னா நம்ம கூட செல்லன் செல்லம்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் நம்மக்கிட்ட தொடர்ந்து இருக்கும்போது அது மேலே நிறைய செல்லம் அப்படின்ற மாதிரி அதை சீல் சீல் பண்ணிடுறது அப்படின்றத. செல்வம் அப்படின்றதுக்கு கூட காரணம் அப்படி தான். செல்வம் நம்மக்கிட்ட வந்தால் திருப்பி போகக்கூடாது, அதை பிடிச்சு வச்சுருக்கணும் அப்படின்றது தான். அதுபோல தான் இந்த குழந்தையும் நம்மக்கிட்ட இருந்து பிரித்திருக்கக்கூடாது. அதனால் செல்லச்சாமிக்கும் செல்ல செல்லத்துறைன்ற கடவுளுக்கும் நேரடியாக மொட்டை அடிக்கிறது வழக்கமாக இருக்குது. குலதெய்வன்றது நம்மளை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறது தான் அதனுடைய முக்கியமான நோக்கம். இதுதான் குலதெய்வத்தினுடைய சிறப்பு.